வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள்ல 2026 எலெக்ஷனை நோக்கி எல்லா கட்சிகளும் வேகமா போய்கிட்டு இருக்காங்க. அதுல இப்போதைய நிலை, அதாவது தற்போதைய அரசியல் நிலவரம் எப்படி இருக்குது, எந்தெந்த கட்சிகள் யாரோட கூட்டணி அமைப்பாங்க அப்படின்ற பத்தி நம்மளோட பகிர்ந்து கொள்வதற்காக திரு தமிழரசன் அவர்கள் நம்மளோட இணைந்திருக்கிறார். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம்.
திரு பஷீர் அகமது நம்மளோட இணைந்திருக்கிறார். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
நம்மளோட திரு வெள்ளியப்பன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்கிறேன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஆனா நான் இப்போ வெள்ளியப்பன் இருந்து நம்ம ஆரம்பிச்சு போலாம்னு நினைக்கிறேன். ஆனா தற்போதைய நிலவரம், அரசியல் நிலவரம், அதாவது இப்போ விஜய், நம்ம ஆதவ் அர்ஜுனா, தொல் திருமாவளவன் அவர்கள், இதுதான் இப்போ ரொம்ப பீக்ல இருக்குன்னு பார்த்தோம்னா, இப்போ நேத்துல இருந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களுக்கும் முதலமைச்சர் திரு stalin அவர்களுக்கும் இடையில நடக்கிற காரசாரமான விவாதம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2026 எலெக்ஷன் வந்து இதுவரைக்கும் நம்ம கண்டிராத ஒரு மிகப்பெரிய காரசாரமான ஒரு எலெக்ஷனா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். உங்களுடைய பார்வையில எப்படின்னா இருக்கு?
சட்டமன்ற தேர்தல் வந்து எப்பயும் போலமே ஒரு விறுவிறுப்பான தேர்தலாக தான் இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நம்ம மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியிருக்கு இந்த கூட்டத்தின் மூலமா. என்னன்னா, ஏடிஎம்கேங்கிற ஒரு கட்சி இல்லாம போயிடுச்சு, அழிஞ்சே போயிடுச்சு, இனிமேல் அது ஏந்திரிக்கவே முடியாது, எடப்பாடியார் தலைமையை வந்து மக்கள் ஏத்துக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய் பிரச்சாரம், பெய்டு ப்ரொமோஷன் சொல்லுவாங்கல்ல, காசை கொடுத்து ஒரு பிரச்சாரத்தை எல்லா ஊடகங்களும் பெரிய லெவல்ல மேற்கொண்டு வர்றாங்க, மக்கள் மத்தியில பரப்பிக்கிட்டு வராங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பேசிஸே இல்லாத ஒரு இந்த பொய் பிரச்சாரத்தை நம்ம முதல்ல எதிர்க்க வேண்டிய ஒரு தருணத்துல இருக்கு. ஆனா உண்மை நிலவரம் என்னங்கிறத மக்களுக்கு புரியணும். எலெக்ஷனை பத்தி பேச போறோம்னா இன்னைக்கு கள நிலவரம் என்னங்கிறத முதல்ல பேசணும். இப்ப 2011 எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா, இல்ல 2011 எலெக்ஷன்ல அம்மா ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் தலைமையில எலெக்ஷனை சந்திச்சப்ப அவங்க வந்து 203 சீட்ல ஜெயிச்சாங்க. ஏடிஎம்கே வந்து 203 சீட்ல ஜெயிச்சு 130 சீட்டு எக்ஸ்ட்ரா, அதுக்கு முதல் தேர்தலோட பாக்குறப்ப 130 சீட்டு எக்ஸ்ட்ரா ஜெயிச்சாங்க. dmk வந்து வெறும் 31 சீட்டு தான் ஜெயிச்சாங்க. அந்த கட்சி இன்னைக்கு உயிரோட இருக்குமா? எப்படி சொல்றாங்க பாருங்க, வெறும் 31 சீட்ல மட்டும் ஜெயிச்ச கட்சி அது வந்து உயிரோட இருக்கும், அதுதான் காலத்துக்கு இருக்கும்னு சொல்றவங்க இந்த கடைசியா நடந்த 21 எலெக்ஷன்ல, அதுவும் எடப்பாடியார் தலைமையில, அம்மையார் ஜெயலலிதா இல்லாத காலத்துல, இல்ல எடப்பாடியார் தலைமையில இன்னைக்கு இருக்கிற அதே அரசியல் சூழல் மாதிரி அந்த கட்சியில இருந்த சிலர் பிரிஞ்சு சென்றிருந்தாலும் கூட அவங்க எல்லாம் இல்லாம எலெக்ஷன்ல அவங்க சந்திச்சப்ப 66 சீட்டு ஜெயிச்சிருக்கிறாரு. வெறும் 31 சீட்டு ஜெயிச்சவங்க எல்லாம் வாழ்வாங்க, கட்சி நடத்துவாங்க, அவங்க காலங்காலமா இருப்பாங்கன்னு சொல்ற ஊடகங்கள் 66 சீட்டு ஜெயிச்சு வெறும் ஒரு 70 சீட்டு வந்து லாஸ் ஆயிருக்கு இந்த தடவை அவங்களுக்கு. அதுவும் ஏங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா
பிஜேபி கூட கூட்டு அப்படிங்கிற அந்த ஒற்றை கருத்தாலதான் அப்படி ஒரு போச்சு. அதுக்கப்புறமா அவர் வந்து பிஜேபி கூட என்னோட ஒற்றை இது இனிமேல் கூட்டணி இல்லைன்னு தெளிவுபடுத்தியிருக்கிறார். அப்படி இருக்கிறப்ப எடப்பாடியார் தலைமையை மக்கள் ஏத்துக்கல அப்படிங்கிற அந்த பொய் பிரச்சாரத்தை முதல்ல முறியடிக்கணும். அது பொய், அதை வந்து மக்களுக்கு தெளிவா சொல்லணும். எடப்பாடியார் தலைமையில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து ஒன்றிணைஞ்சு ஒரே கட்சியா, பலமான கட்சியா இன்னைக்கு எதிர்கட்சியாகவும் செயல்பட்டு இருக்காங்க. இன்னைக்கு சட்டசபையில நடந்திருக்க நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஒரு வலுவான எதிர்கட்சிங்கிறத நிரூபிக்கிற விதமா திரு எடப்பாடியார் அவர்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆக இந்த தேர்தல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்ல, ரெண்டாவது அணியை தேத்தணும் அப்படிங்கறதெல்லாம் ஒரு பொய் பிரச்சாரம்ங்கிறத சொல்லிக்கிறேன். தொடர்பு.
ஆனா உங்ககிட்ட ஒரு துணை கேள்வி. இந்த விஜய், ஆதவ் அர்ஜுனா, இந்த தொல் திருமாவளவன், இது இவங்களுடைய நிகழ்வுகள் பத்தி நீ உங்களுடைய கருத்துக்கள்.
அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறமா அரசியலுக்கு வந்த எந்த நடிகர்களும் கோலோச்ச முடியல. ஏன்னா மக்களுக்கு தெரியும், வெறும் நடிகர்ங்கிற ஒரே ஒரு குவாலிபிகேஷனுக்காக, அந்த ஒரே ஒரு குவாலிட்டிக்காக திரு புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு மக்கள் ஆதரவு தெரிவிக்கல. அவரோட இயல்பான குணங்கள், நல்ல குணங்கள், வள்ளல் குணங்கள், ஏழை மக்கள் மேல அவர் செலுத்தின அன்பு, இதெல்லாம் தான் காரணமா இருந்தது அவர் ஜெயிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் நானும் நடிகர் அப்படின்னு சொல்லிட்டு வந்த எந்த ஒரு ஆளுமையும், மிகப்பெரிய நடிகராக இருந்த நமக்கு எல்லாருக்கும் நன்கு அறிந்த ஐயா முதற்கொண்டு எல்லாரும் கட்சி ஆரம்பிச்சாங்க, யாருமே இதுவரையிலும் ஜெயிக்க முடியல. எல்லாரும் உடனே சொல்லுவாங்க, விஜயகாந்த் ஒரு நடிகர் தானே, கட்சி அமைச்சு அவரு கட்சி பலப்படுத்தலையான்னு. ஆனா அவரு கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி வச்சதுக்கு அப்புறம் தான் சட்டசபையில வந்து அவரோட குரல் எதிர்கட்சி தலைவரா உட்கார்ந்தாரே ஒழிய, அந்த கூட்டணி இல்லைன்னா அதுக்கான வாய்ப்பும் இல்லை. ஆக வெறும் நடிகர் மட்டும் அந்த அந்த நடிகர்ங்கிற குவாலிபிகேஷனை மட்டும் நம்பி tamilnadu மக்கள் ஓட்டு போறதா மக்கள் இல்லை. அது நமக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா படித்த மக்கள் நாலு விஷயங்களும் நல்லா யோசிச்சு செயல்படுறவங்க. அது மட்டும் இல்லை, எந்த ஒரு எலெக்ஷன்லையும் தனி பெரும்பான்மை, சிங்கிள் மெஜாரிட்டியை வந்து எந்த ஒரு கட்சிக்கும் அவங்க ஆதரவு தெரிவிக்கிற எல்லா எந்த கட்சியா இருந்தாலும் அதுக்கு தருவாங்க. அந்த வகையில இந்த விஜய் வந்துட்டாரு, அதனால வந்து இது ஏடிஎம்கே போயிடும், விஜய் வந்துட்டாரு அதுல tamilnadu அரசியல் களமே மாறிடும் அப்படிங்கிறதுலாம் வந்து ஒரு வெற்று பொய் பிரச்சாரம் தான். வரட்டும், அவர் நிக்கட்டும், அவர் கொள்கையெல்லாம் சொல்லட்டும், மக்கள் எப்படி என்ன இது பண்றாங்கன்னு பார்ப்போம் நம்ம. ஏன்னா வெறும் ஃபேன் கிளப்பை வச்சு கட்சி நடத்த முடியாதுன்னு எல்லாருக்கும் தெரியும்.
நன்றிண்ணா. நம்ம உங்க கருத்தை நான் அப்படியே எடுத்துக்கிறேன். இப்போ தமிழரசனுடைய கருத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஏன்னா அவர் வந்து இளைஞர்களுடைய ஆதரவு வந்து விஜய் அவர்களுக்கு வந்து இருக்குது, மற்றவங்கெல்லாம் வந்து கழகங்கள் வந்து இளைஞர்களோட ஈர்ப்பு இல்லை அப்படின்ற கருத்தோட இருக்காரு. ஆனா தமிழரசனா வணக்கம்னா உங்களுடைய கருத்துக்கள்.
இதுக்கு முன்னாடி வந்த நடிகர்கள் வந்து நீங்க சொன்ன மாதிரி நிறைய கோல வச்செல்லாம் வெளியில போயிட்டாங்க. விஜய்க்கு வந்து அவரை ரசிகர்கள் மன்றத்துல பல வருஷமா அண்ணா நடத்திட்டு இந்த முறை வந்து அரசியலுக்குள்ளேயே வந்துட்டாங்க. வந்துட்டு திமுகவுக்கு நேரடி எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த ஒரு அரசியலை கையில் எடுத்து இளைஞர்கள் வந்து கரெக்டா அந்த ஒரு 30 வயசுக்குள்ள உள்ள இளைஞர்கள் பட்டாலும் வந்து அதிகப்படியா தான் வந்திருக்காங்க, கட்சிகள் இன்னைக்கு இருக்காங்க. இருந்தாலும் யாரையும் சாராம ஆட்சியை பிடிக்க முடியுமாங்கிறது பெரிய சந்தேகம் தான். அவர் வந்து கூட்டணி சேர்ந்துதான் ஆட்சி அமைக்கிற மாதிரி தான் பேசியிருக்காரு. அதனால ஏதாவது ஒரு பெரிய கூட்டணியை நோக்கித்தான் நகர்வதற்கு, அந்த நகர்ந்தா தான் ஆட்சி இல்ல எதிர்கட்சி அப்படிங்கிற அந்தஸ்துக்கு அவங்களால வர முடியும். தனியா நின்னாருன்னா கொஞ்சம் கடினமான
அந்த இளைஞர்களுடைய இப்போ தேடல் எப்படி இருக்குது, எதை நோக்கி அவங்களோட மூவ்மெண்ட் இருக்குது?
அவங்க இரண்டு கட்சியும் அதிமுக திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டும் இல்லாத ஒரு புது தலைமையை தான் நிறைய தேடி போனாங்க.
அத வந்து விஜயா இருப்பார் அண்ணா.
இப்ப நிறைய பேர் விலகி போனதுனால இருக்கிற ஒரே சாய்ஸ் வந்து விஜய் அப்படிங்கிற அந்த இதுலதான் பாக்குறாங்க. அதனால அந்த நேர்மை மற்ற இளைஞர்கள் அந்த கூட்டம் வந்து அவர் நோக்கி போகுது. எந்த அளவுக்கு தேர்தலில் வெற்றியை அவங்க ஈட்ட முடியும் அப்படிங்கிறது இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் அவங்களோட இது நிலைப்பாடு தெரியும்.
ஏன்னா இப்போ இளைஞர்களுடைய மூவ்மெண்ட் வந்து அண்ணாமலையை நோக்கி போயிட்டு இருந்தது, ஏன்னா பாரதிய ஜனதா நோக்கி போயிட்டு இருக்குதுன்றத இப்ப விஜய் வந்த பிறகு இப்போ அது ஃபுல்லாவே மாறிடுச்சா? ஏன்னா இப்ப இளைஞர்களோட தேடல் விஜய் கிட்டே நின்னுடுச்சா?
இந்த முன்னாடி நீங்க சொன்ன மாதிரி அந்த வெற்றிடத்தை நோக்கி அண்ணாமலையாரை நோக்கி நிறைய இளைஞர்கள் போனாங்க. பொறுப்புகளுக்காகவும் சில இதுகளை வேற மாற்று இல்லாத மாதிரி போனாங்க. ஆனா விஜய் வந்ததுக்கு அப்புறம் அங்க போக்கு கொஞ்சம் திரும்பி இருக்கு. இந்த
கரெக்ட்.
இளைஞர்கள் வந்து அவர் பக்கம் இருக்கிறாங்க, விஜய் பக்கம் இருக்கிறாங்க, ஒத்துக்கிறேன். ஆனா எந்த ஏஜ் குரூப்ல இருக்கிறாங்க? அது பாத்தீங்கன்னா அவரோட இளைஞர்கள் கூட்டம் வந்து ஒரு மிக சொற்பமான கூட்டம் தான். அது வந்து தேர்தலோட வெற்றி தோல்வியை தீர்மானிக்க முடியாது. ரெண்டாவது, dmk ஆளுங்கட்சி மேல எப்பயுமே மக்களுக்கு ஒரு விரக்தி இருக்கும், நார்மலாவே இருக்கும். தொடர்ந்து இந்த dmk ஆட்சியை பாத்தீங்கன்னா அவங்க வந்து 5 ஆண்டுகள் நிறைவு செய்யற ஆட்சிங்கிறதே ரொம்ப கம்மி தான். 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகளே அவங்களை வெளியில அனுப்பிட்டு ஒரு ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வந்துட்டு இருக்கிறது தான் வரலாறா இருந்துட்டு இருக்கு.
போயிடுவாங்க வரலாறு.
அதனால அவங்களால அடுத்த 2வது முறை ஆட்சியெல்லாம் வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாது. கட்டாயம் இந்த அடுத்த 1.5 ஒரு ஆண்டு காலம் இருக்கு இல்லையா, அதுல அவங்களோட குட்டு வெளிப்பட்டு போய் மிகப்பெரிய அளவுல வெளியில தெரிஞ்சு மக்கள் அவங்கள ஓரங்கட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. அது வந்து அவங்க இப்ப செஞ்சிட்டு இருக்கிற அந்த ஒரே குடும்ப ஆட்சி அப்படிங்கிறது வந்து அதுக்கு ஒரு முக்கிய காரணமாகவும் இருக்கும். இதெல்லாம் தேர்தலில் பிரதிபலிக்கும்.
நன்றிண்ணா, நன்றிண்ணா. உங்களுடைய இருவருடைய கருத்துக்களுக்கும் நன்றி, மிக்க நன்றிண்ணா.
நன்றி, நன்றி, நன்றி.